கண்மணியே கண்மணியே என் அருமை பாலகனே, தியாக சுடர் பாலன் அவன் கதையை கேளடா. வீரர் தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. கண்மணியே கண்மணியே என் அருமை பாலகனே, தியாக சுடர் பாலன் அவன் கதையை கேளடா. வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. தருமபுரியில் அவன் பிறந்தான், தறியோட்டி படிச்சு வந்தான். படிக்கும் போதே மக்களுக்கு மதிப்பையும் தந்தான். பாலன் படிப்பினிலே முதல்வனாக தேர்ச்சியும் பெற்றான். அந்த காலம் இந்த காலம் எந்த கால ஆட்சியிலும், அந்த காலம் இந்த காலம் எந்த கால ஆட்சியிலும் ஏழை மக்கள் வாழ்வினிலே என்னத்தை கண்டோம் என்று எழுந்தவன் போர் வழியில் புறப்பட்டு சென்றான். கந்து வட்டி கடந்தல்ல மக்களுக்கு பெருந்தல்ல, பெரியண்ணன் செட்டியால சொத்தையும் இழந்தார். எனவே கொடுங்கோலன் அவன் கதையை பாலனும் முடித்தார். காக்கி சட்டை போலீசும் கைவிலங்கு போட்டவனே கிருஷ்ணகிரி செயலினிலே கொடுமையும் செய்தார். பாலன் புரட்சிக்காக அதிலிருந்து தப்பித்து சென்றார். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலகனே, தியாகச்சுடர் பாலன் அவன் கதையை கேளடா. வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. தருமபுரியில் அவன் பிறந்தான், தறியாட்டி படிச்சு வந்தான். படிக்கும் போதே மக்களுக்கு மதிப்பையும் தந்தான். பாலன் படிப்பினிலும் முதல்வனாக தேர்ச்சியும் பெற்றான். கருப்பூர் கேட்டினிலே சுண்ணாம்புக்கல் மேட்டினிலே தொழிலாளர் வர்க்கத்தோடு தோளோடு நின்றார். பாலன் தொழிலாளின் துயர் துடைக்க துணிந்துமே சென்றான். பச்சையப்பன் பேர் கொண்ட பாலனவன் களமுடிக்க கருங்காலி கான்ட்ராக்டர் சதியுமே செய்தான். பின்னர் 5 ஆண்டு சிறைவாசோ வாழ்க்கையும் முடித்தார். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலகனே, தியாக சுடர் பாலனவன் கதைய கேளடா. வீரர் தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா.
காலங்காலம் நம்மையெல்லாம் ஏய்த்து வந்த கூட்டம் அதன் கொடுமைய சொல்ல போனா நாகுமே கூசும். பின்னர் நம் வர்க்கம் நாளுக்கு நாள் நலிந்துமே வாழ்ந்தோம். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலகனே, தியாகச்சுடர் பாலனவன் கதைய கேளடா வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. பண்ணையாரு மாடு தின்னும் புண்ணாக்க உன்னண்ணே, பண்ணையாரு மாடு தின்னும் புண்ணாக்க உன்னண்ணே, பசி தீர எடுத்து வந்து பதட்டமாய் தின்றான். அதற்கு பண்ணை நாகம் அவனை கொன்று கிணத்தில எறிந்தான். அதற்கு பண்ணை நாகம் அவனை கொன்று கிணத்தில எறிந்தான். உன்னண்ணே போன பின்னே பாலனண்ணன் வந்தானடா, உன்னண்ணே போன பின்னே பாலனவன் வந்தானடா. கொலைகாரன் கொடும தீர்க்க கொடி பிடித்து நின்றான் பாலன். இன்னும் பல கொடுமை தீர்க்க மக்கள் படை அமைத்தான். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலகனே, தியாகச்சுடர் பாலனவன் கதைய கேளடா வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. வெள்ளாளம்பட்டியில நாய்க்கங்கோட்டை பகுதியில சாதி கொடுமையில வாடி வந்த மக்கள் பக்கம் நின்றான் பாலன். டீ டம்ளர் போராட்டத்தில் வெற்றியும் கண்டான். பண்ணையாரு பண்ணையிலே பகல் முழுதும் வேலை செய்தோம். பாடுபட்ட உழைப்புக்கு அவன் 1 ரூபாய் தந்தான். அதனால் பாடுபட்ட பாட்டாளியும் பட்டினியாய் கிடந்தான். பண்ணையாரு பண்ணையிலே பகல் முழுதும் வேலை செய்தார். பண்ணை நாகம் பானையிலே பாலு பொங்குது. அதனால் அன்றாடம் நம் அடுப்பில் பூனை தூங்குது. பாலனவன் தலைமையிலே பாட்டாளிகள் போரிடவே, பாலனவன் தலைமையிலே பாட்டாளிகள் போரிடவே, பார்த்திருந்த பண்ணையார்கள் பயந்துமே வாழ்ந்தான். அதனால் பண்ணையார்கள் ஒன்று கூடி சதியுமே செய்தான். சிரியம்பட்டி கிராமத்திலே கூலி விவசாய கூட்டத்திலே பாலனே பணக்காரனை பாதுகாக்கும் போலீசும் பிடித்தான். பின்னர் பாலக்கோடு ஸ்டேஷனிலே காலையும் முறித்தான். கண்மணியே கண்மணியே என் அருமை பாலகனே, தியாகச்சுடர் பாலனவன் கதைய கேளடா வீரர் தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா.
கலவரத்தில் ஈடுபட்டு கால் முறிஞ்சதென்று சொல்லி, கலவரத்தில் ஈடுபட்டு கால் முறிஞ்சதென்று சொல்லி போலீஸ் கயவர்களும் திட்டமிட்டு கொலையுமே செய்தார். பின்னர் 5-6 நாட்களுக்கு பின் சாம்பலையும் தந்தார். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலனே, தியாக சுடர் பாலனவன் கதைய கேளடா. வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. பாலன் அவன் இறந்து விட்டான், அவன் கொள்கையில் இறக்கவில்லை. இன்று அவன் வழியில் ஆயிரம் ஆயிரம் பாலனும் உதித்தார். அவன் போல் இன்னும் பல தியாகம் செய்ய துணிந்துமே நின்றார். பாலன் அவன் இறந்து விட்டான், அவன் கொள்கை இன்னும் இறக்கவில்லை. அவன் வழியில் ஆயிரம் ஆயிரம் பாலனும் உதித்தார். அவன் போல் இன்னும் பல தியாகம் செய்ய துணிந்துமே நின்றார். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலனே, தியாக சுடர் பாலன் அவன் கதைய கேளடா. வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா. உங்களோட வாழ்க்கையில ஏமாளியா இருந்து விட்டோ, உன்னுடைய வாழ்க்கையில உரிமையும் வேண்டும். அதற்கு எல்லாரும் ஒற்றுமையா போராட வேண்டும். கண்மணிய கண்மணிய என் அருமை பாலனே, தியாக சுடர் பாலனவன் கதைய கேளடா. வீர தியாகி அவன் அவன் வழியில் துணிந்து நில்லடா.